Rani நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த எபிசோட்டில் இந்தியாவில் பல்வேறு விதமான மருத்துவ முறைகள் வந்து கையாளப்பட்டு வருகிறது. குறிப்பாக அலோபதி, ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, நேச்சுரோபதி, அப்புறம் ஹோமியோபதி, பல்வேறு மருத்துவ முறைகள் வந்து இந்தியாவில் வந்து புழக்கத்தில் இருக்குது. மக்களுக்கு சிகிச்சை அளித்துட்டு வராங்க. அதில் குறிப்பாக வந்து சொல்லப்போனால் அக்குபங்சர் முறையும் அதில் வந்து ஒரு ஒரு விதமான மருத்துவ முறை தான். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது அக்குபங்சர் என்ன என்ன அதில் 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 எப்படி சிகிச்சை தராங்க, அதில் வந்து மக்களுக்கு என்ன பயன் அப்படின்றத தெளிவாக நம்ம கூட விளக்க காத்திருக்கிறார் பிரபல அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் லூர்தோ சேத் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். அக்குபங்சர்னா என்ன, அது வந்து எப்படி செயல்படுத்தப்படுது டாக்டர்?
அக்குபஞ்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஊசிகள் மூலமாக வந்து நம்மளுடைய சக்தி ஓட்ட பாதைகளை தூண்டி எல்லா விதமான உறுப்புகளுக்கும் எனர்ஜி கொடுத்து அதை நம்ம சுகப்படுத்துகிறோங்கிறது தான் அதோடைய பேஸு.
சரி,
ஸோ இது வந்து சைனாவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்குது. இது இப்போ வளர்ச்சி அடைந்த காலங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் டாக்டர் ஃபசலூர் ரஹ்மான் தான் வந்து இதை முதல் முதல்ல இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வராரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிருக்குது. மக்கள் இதை விரும்பி இன்றைக்கி நிறைய பேர் வர்றாங்க. நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் இதில் பலன் பெற்றிருக்காங்க. இப்போ பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து மற்ற மருத்துவத்திலேருந்து இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது அக்குபங்சர் மருத்துவத்திற்கும் மற்ற மருத்துவத்துறைகளுக்கும் உள்ள ஒரு ஒரு வித்தியாசம் என்ன, ஒரு வேறுபாடு இருக்குன்னு நீங்கள் ஒரு டாக்டரை எப்படி பார்க்குறீங்க? எதற்கெடுத்தாலுமே வந்து ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க, சிகிச்சை அறுவை சிகிச்சை தான் சொல்கிறாங்க. இது சரியான தீர்வா டாக்டர்?
அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து காஸ்ட் எஃபெக்டிவ். அது ஏழைகளுக்கான ஒரு மருத்துவமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எந்த மருத்துவத்துறைக்கு போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூபா, பத்தாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா அப்படி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் அக்குபஞ்சர் வந்து முந்நூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயிரரூபா கொடுத்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிறது நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட் எஃபெக்டிவ். இன்னொன்று வந்து பூரணமான ஒரு குணம் வந்து அக்குபஞ்சரில் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது டாக்டரை பொறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த ஹோமியோபதியில் கூட நல்ல டாக்டருக்கு வந்து நல்ல டாக்டரை நம்ம சந்திச்சோம்னா அவங்க வந்து பூரணமான குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சித்தா டாக்டர் கூட இருக்காங்க, பட் இப்போ குறைஞ்சிட்டாங்க. இப்போ வந்து இன்றைக்கி சித்தா டாக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்னும் பொதுவாக வந்து அவங்க ஓனாக அவங்க அந்த மருந்துகளெல்லாம் தயார் பண்ணி கொடுக்கணும், அதான் அந்த முறையில் இருக்குது. பட் இவங்க இன்றைக்கி இப்போ ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியை டிபெண்ட் பண்ணி போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் வளராமலே போயிருக்குது. ஆனால் பட் சித்தா வந்து ஒரு நல்ல மருத்துவம், ஹோமியோவும் சூப்பரான மருத்துவம். டாக்டர் வந்து நல்ல படித்து தன்னை வளப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த மருத்துவமும் ஒரு நல்ல மருத்துவம் தான்.
இல்லை, இப்போ நீங்கள் அலோபதி மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கெடுத்தாலும் வந்து கடைசியாக வந்து ஆப்ரேஷன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் சொல்கிறாங்க. முடியலன்னா நோயாளிக்கு முடியாத பட்சத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க. இது வந்து ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராக வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்தவங்களுக்கு நீங்கள் உங்களால் நீங்கள் சுகப்படுத்திருக்கீங்களா?
ஆக்சுவலாக அலோபதி மருத்துவத்தை நம்ம மருத்துவத்தோட மற்ற மருத்துவத்தோட நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அது எப்படின்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமாக கூட நம்ம பார்க்கலாம். அதை மற்றபடி வந்து மற்ற மருத்துவங்கள் வந்து தான் அதை குணப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு வரும். இப்போ ஒரு ஆக்சிடென்டல் ட்ராமா நடக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம மற்ற மருத்துவத்தை நாடி யாரும் போக மாட்டாங்க. அங்கே அலோபதிக்கு தான் நம்ம போகணும். அறுவை இப்போ நெடுங்காலமான ஒரு வியாதியில் இருந்து ஒரு அதை நம்ம க்ரானிக் டிசீசஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த வியாதிப்பட்டு அதிலிருந்து விடுபடுறது எப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும்பொழுது அதுக்கு வந்து அக்குபஞ்சர் வந்து ஒரு நல்ல மருத்துவம் தான். நிறையா வியாதிகள் வந்து நம்ம அதை குணப்படுத்தியிருக்கிறோம். அது ஆக்சுவலாக அது அது மாதிரி வந்து இப்போ நம்மக்கிட்டே பார்த்திங்கன்னா நெடுங்காலமான தலைவலிகள், ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு தலைவலி இருக்குது, அதை நம்ம சரி பண்ணி விட்டுருக்குறோம். அது மாதிரி ஸ்பைனல் கார்டில் வந்து ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி ப்ராப்ளத்தோட வீட்டில் பெட் ரிட்டனாக இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம சரி பண்ணி விட்ருக்கோம். ஸோ அதனால் க்ரானிக் டிசீஸையும் நம்ம சரி பண்ண முடியும். அக்யூட் டிசீசஸ் அக்யூட் டிசீஸ்னால் இப்போ தான் வந்திருக்குது, எனக்கு இப்போ ஒரு ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக அந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற டிசீஸையும் நம்ம சரி பண்ணியிருக்கோம். அதான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த சிகிச்சையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வலி இல்லாத ஒரு சுகமான ஒரு சிகிச்சை. நிறைய பேர் நினைப்பாங்க அக்குபஞ்சர் ஊசி குத்துனா நிறைய வலிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரிலாம் வலிக்காது. அப்படி வலிச்சாங்கன்னா திரும்ப திரும்ப பேஷண்ட் வருவாங்களா? இப்போ ஒரு பேஷண்ட்டு பத்து வாட்டி வராங்கன்னா குத்துறதெல்லாம் வலிச்சதுன்னா வருவாங்களா? வரமாட்டாங்க. அது மக்களுக்கு வந்து என்னென்னா ஊசியை குத்துனா நமக்கு வலிக்கும் அப்படின்னு ஒரு கான்சியஸாக நம்ம அப்படி தோன்றதுனால அப்படி இருக்குது. மற்றபடி அக்குபஞ்சர் ஊசி வந்து ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து கரெக்டாக நம்ம போட்டோம்னா அது வலிக்காது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர், இந்த அக்குபங்சர்னு அந்த வார்த்தையை கேட்டாலே இது வந்து சைனாலேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அதே நேரத்தில் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வர்மக்கலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் ம்
வர்மத்திலே வந்து புள்ளிகள் தான் இருக்குது, அக்குபஞ்சர்லேயும் வந்து புள்ளிகளை வச்சு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராக நீங்கள் உங்களோட கருத்து என்ன டாக்டர்?
ஆக்சுவலி ரீசெண்டாக நான் ஒரு வர்மா டாக்டரை வந்து நான் சந்திக்கும் போது அவருடைய சிகிச்சை முறையில் நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளும் வர்ம புள்ளிகளாக இருக்குது. அதோடைய ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு எனக்கு முழுமையாக தெரியாட்டி கூட நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகளை அவங்க வர்ம புள்ளிகளாக பயன்படுத்துகிறாங்க. இந்த அக்குபஞ்சருங்கிறது இன்னும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு போய் சைனாலேருந்து திருப்பி இந்தியாவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. பட் அதுக்கான ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் வந்து யாரும் ஒன்றும் இதுவரை ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தெரியல. பட் எங்கேருந்து வந்ததுன்னு முக்கியம் இல்லை, பட்டு நல்லா வேலை செய்தாங்கிறது முக்கியம். அக்குபஞ்சர் உண்மையிலே நானே எனக்கே வந்து இது இந்த அக்குபஞ்சர்னால ஒரு பெரிய ரெமெடி கிடைச்சதுனால தான் இந்த இதை நான் படித்து இன்றைக்கி மக்களுக்கு சிகிச்சை கொடுத்துட்ருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷம் ப்ராப்ளம் எனக்கு ஒரு டாக்டர் அதை சரி பண்ணார். அது மாதிரி இது ஒரு பியூ ஒரு இது வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இது எப்படி குணமாச்சு அப்படிங்கிற ஒரு மாதிரிலாம் நம்ம அது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஒரு கொஞ்சம் ஒரு செலவில் நம்ம ஒரு முழுமையான ஒரு சுகத்தை நம்ம கிடைக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இதிலேருந்து இதை தாண்டி நீங்கள் வேறு எங்கேயும் போயிட்டு கிடைக்காது. மற்ற எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு மருந்தோ ஒரு மாத்திரையோ சாப்பிட வேண்டியிருக்கு. இங்கே மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, அறுவை சிகிச்சை இல்லை, எதுவுமே இல்லை. பட் ஒன்லி நம்மளுடைய உடம்புடைய அந்த சக்தி ஓட்ட பாதைகளை மட்டும் சரி பண்ணுறதன் மூலமாக நம்ம வந்து எல்லா வியாதிகளையுமே நம்ம குணப்படுத்த முடியும். ஆனால் பேஷண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க அந்த ஒரு சிம்டமேட்டிக்காக அவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபீல் பண்ணும்போதே நம்மக்கிட்ட வந்துட்டாங்கன்னா இந்த விஷயம் அந்த அவங்களுடைய பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக சரி பண்ண முடியும். அப்படி ரொம்ப கிரானிக்காக எடுத்துகிட்டு வரும்பொழுது கொஞ்சம் நாள் எடுக்குது அதை சரி வர்றதுக்கு. மற்றபடி நூறு சதவீதம் அவங்கள நூறு சதவீத குணம் வந்து இதில் மட்டும்தான் கிடைக்கும்.
Thank you doctor. அடுத்தது ஒரு மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் டாக்டர். இப்போது நீங்கள் அலோபதி மருத்துவமான எடுத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆயுர்வேதம், சித்தா, யுனானி நிறைய சொல்கிறாங்க, ஹோமியோபதி எல்லாமே சொல்கிறாங்க. இது உள்ளுக்கு கொடுக்குற சாப்பிட்ற மருந்தும் கொடுக்குறாங்க வெளியில், ப்ளஸ் வந்து அவங்க வந்து ஆப்ரேஷனாக ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான இதில் அந்த கான்செப்டில் அவங்க போயிடுறாங்க. ஆனால் அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ஊசி மூலயமாவே அதை குத்தி வந்து நீங்கள் சரி பண்ணுறதா நீங்கள் உங்களோட கருத்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இது வந்து எந்தெந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு, அதாவது இப்போ உள்ளுறுப்பு பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்தால் அவங்களுக்கு உங்களால் குணப்படுத்த முடியுமா? இல்லை தசைகள் மற்றும் இயக்கம் சரியில்லை, ஒரு பேரலை உதாரணத்துக்கு ஒரு பேரலைசிஸ் அட்டாக் ஆகி ஒருத்தர் வீட்டில் இருக்கார், அவரை அவரை வந்து ரெமெடி பண்ண முடியுமா? இல்லை நீங்கள் அதே மாதிரி முதுகு தண்டு, இது எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து அக்குபஞ்சர் முறை வந்து தீர்வு தருது டாக்டர்?
இதில் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இதில் எல்லா வியாதியும் நம்ம குணப்படுத்த முடியும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரு சில வியாதிகளை வந்து குணப்படுத்துறதுல சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில வியாதிகளை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பேரலிசிஸ் ஆல் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்டை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக க்யூர் பண்ண முடியல. அதுக்கு ஒன்று ஒரு அது ஒரு அதுக்கு காரணமும் ஒன்று இருக்குது. அது என்ன பேரலைசிஸ்ங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கணுன்னா பிரெயினில் இருக்கிற அந்த நியூரான்ஸ் வந்து ரப்ச்சர் ஆகிடுது. அப்படின்னா செத்துருது. அது அந்த அது ப்ளீட் ஆகி அந்த அந்த நியூரான்ஸ் எல்லாம் செத்துருது அந்த இடத்துல. அப்போது அந்த புதுசாக அந்த நியூரான் வந்து அதில் வராது, திரும்ப உண்டாகாது. அப்போது அந்த செத்துப்போன நியூரான்ஸ் வந்து எதெல்லாம் கமாண்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோ அந்த உறுப்புகள் செயலிழந்தது தான். இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் அக்குபஞ்சர்லேயும் வந்து அவ்வளோ யாரும் சரி பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் ஃபாரின் கண்ட்ரீஸில் பண்ணுறாங்களா எனக்கு தெரியல. பட் அனட்டாமிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த நியூரான்ஸ் வந்து திரும்ப உயிரூட்டப்பட முடியாது. அதனால் அந்த கேஸ் வந்து நம்ம எடுக்கிறது இல்லை. அது மாதிரி கேன்சர் வந்து கொஞ்சம் ஸ்டேஜ் மாறும் பொழுது நம்ம அதை பெரும்பாலும் அதை என்டர்டெயின் பண்ணல. காரணம் என்னென்னா அவங்க எனி டைம் ஒரு ப்ராப்ளத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டேஜ் தான் சொல்கிறாங்க. யாராவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து எங்கேயும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்கன்னா வர மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று பயோப்சி பண்ணாமல் வந்தாங்கன்னா கூட அவங்கள பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேன்சர் மட்டும் பயோப்சி பண்ணாமல் இவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. ஏன்னா பயோப்சி பண்ணால் தான் இது கேன்சர் செல்லாக கேன்சர் இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சிம்டமேட்டிக்காக வந்து ஒரு சிலருக்கு க இந்த மாதிரி கேன்சர் மாதிரி இருக்குது, அந்த சிம்டம் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த கட்டிகளெல்லாம் நம்ம சரி பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்காங்க. நான் அந்த மாதிரி பேஷண்ட் லிஸ்ட்டு கேட்டால் கூட கொடுப்பேன். அவங்க யாரெல்லாம் குணமடைஞ்சாங்கன்னு அந்த லிஸ்ட்டெல்லாம் கூட கொடுக்க முடியும். மற்றபடி அந்த ம அந்த மருத்துவ முறைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது ரொம்ப சிம்பிளான முறைகள் தான். அடிப்படையாக வந்து இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த உலகத்தில் எல்லாமே ரெண்டாக தான் பிரிக்க முடியும். நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டாக பிரிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஆண் பெண், மேலே கீழே, வெளிச்சம் இருட்டு, இப்படி தானே பிரிக்கிறீங்க. இந்த ரெண்டை தாண்டி நீங்கள் மூணாக எதையுமே பிரிக்க முடியாது. இந்த ரெண்டு தான் குடிக்க முடியும். இப்போ இந்த உலகத்துடைய உலகம் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னா அது எல்லாமே ஒரு பஞ்சபூத சக்திகளை கொண்டு தான் அந்த உலகமே உருவாகி. நீங்கள் எதை எடுத்தாலும் அதுக்குள்ளே ஒரு பஞ்சபூத சக்தி தான் இருக்கும். அப்போ இந்த உடம்புக்குள்ளேயும் இந்த அஞ்சு பஞ்சபூதமும் கரெக்டான அலைன்மெண்ட்டில் இருக்கும்போது நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை ஏதாவது ஒரு பஞ்சபூதம் வந்து உங்களுக்கு கூடயோ குறையோ இருக்கும் பொழுது நீங்கள் வியாதி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் வந்து இந்த கேன்சரு, இது ஃபீவரு, இது அது இதுன்னு எங்கள்கிட்ட ஒன்றும் தெரியாது. எங்களுக்கு வந்து இந்த பஞ்சபூத புள்ளிகள் எங்கே பிரச்சனையில் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணணும், இது மட்டும்தான் நம்ம அந்த பார்க்க முடியுமோ இல்லையா. மற்றபடி இது வந்து இது இந்த அழகழகான பேர் சொல்லி இது இந்த வியாதி அந்த வியாதி, வியாதிங்கிறது ஒன்றுமே கிடையாது. இந்த பஞ்சபூத சக்திகள் ஒரு இடத்துல கூடி இருக்கு, ஒரு இடத்துல குறைஞ்சிருக்கு. இதை நம்ம க பேலன்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா வியாதியுமே நம்ம குணப்படுத்த முடியும்.
இப்போது அலோபதி மருந்து மருத்துவம் வந்து ஒரு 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 பெரிய வளர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்கிறாங்க, மற்ற மருத்துவத்துறைகளும் ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த அக்குபஞ்சர் மருத்துவ வரைக்கும் பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து இதை பற்றி ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட வந்து இல்லை. இதுக்காக நீங்கள் வந்து எந்தெந்த மாதிரியான காரியங்களை முன்னெடுப்பீங்க டாக்டர்? அது உங்களை ஒரு டாக்டர் அம்மா என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆமாம். இப்போ வந்து நம்ம அக்குபஞ்சர் அசோசியேஷன்லலாம் வந்து பார்லிமெண்ட் வர எடுத்து கொண்டு போயிருக்காங்க, மேல் இடத்துலலாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்க சில க்ரைட்டேரியா கொடுக்குறாங்க. அது அந்த பேராமீட்டர்ஸ்குள்ளே வந்து இந்த அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் இல்லை. அது அரசு தரப்பில் அது கரெக்ட் தான். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் அப்படின்னா உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் எல்லாம் எதிர்பார்ப்பாங்கல்ல. எல்லாருமே டாக்டர்னு சொல்ல முடியாதுல்ல. உங்களுக்குன்னு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ரியலாக கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த அதில் வந்து நிறைய அக்குபஞ்சர் டாக்டர் வந்து கொஞ்சம் பேசிக்காக வந்து கொஞ்சம் எஜுகேஷனல் வைஸ் வந்து அவங்க க கம்மியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு காரணமாக காட்டுறாங்க. அதனால் வந்து இது இன்னும் இந்த பில்லை கூட இன்னும் பாஸ் பண்ணாமலே தான் வச்சுருக்கிறாங்க. பட் ஒரு சில ஸ்டேட்டில் இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க அரசு தரப்பில். பட் இது இன்னும் முழு அங்கீகாரத்துக்கு இன்னும் வரல. அது நாள்பட்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் காலம் இருக்குது. ஏன்னா ஈவன் ஹோமியோபதி கூட பார்த்திங்கன்னா ஒரு நூறு வருஷம் கழித்து தான் இந்தியாவில் அது அங்கீகாரம் கிடச்சிது. நம்ம இன்னும் அந்த அளவுக்குலாம் இன்னும் போகல. நம்ம இந்த இது வந்து இன்னொரு மிஞ்சி போனால் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம்.
அதனால் இன்னும் அதுக்கு இன்னும் போராட்டம் போராடணும். இன்னும் இது ஒரு ஸ்ட்ரக்சர்டு மேனரில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கீகரிப்பாங்க. சார் நீங்கள் கரெக்டாக பண்ணும்பொழுது எப்படி சார் ரிஜெக்ட் பண்ண முடியும்? இப்போது நிறைய பேர் வந்து அக்குபஞ்சருக்கு வராங்க. ஏன் வராங்க? அங்கே கரெக்டாக பண்ணுறதுனால தான் வராங்க. பட் அங்கேயும் எல்லாரும் கரெக்டாக பண்ணுறாங்கன்னா இல்லை, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இன்னும் அதை கொஞ்சம் தன்னை இம்ப்ரூவ் பண்ணணும். அவங்க தான் படிக்கணும் சார். எம்பிபிஎஸ் டாக்டராக இருக்கட்டும், இல்லை ஹோமியோபதி டாக்டராக இருக்கட்டும், அளவு ஒரு சித்தா டாக்டராக இருக்கட்டும், அவங்களும் உண்மையிலேயே அதை படிச்சிருந்தா தான் செய்ய முடியும் கரெக்டாக. எவ்வளவோ எம்பிபிஎஸ் டாக்டர் எல்லா டாக்டருமே சைன் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து எம்டி முடிக்கிறாங்க. எல்லா எம்டி முடிக்கிற டாக்டரும் பெரிய ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிருக்காங்களா? ஆகலைல்ல. நீங்கள் இப்பவும் மெட்ராஸ்க்குள்ளே ஒரு ரெண்டு பேர் பேர் தான் சொல்லுவாங்க, இவர் தான் அந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இவர் பெரிய நெஃப்ராலஜிஸ்ட்டு, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் சொல்கிறாங்க. ஆனால் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ எல்லா துறையிலையுமே நம்ம வந்து நம்மளை நம்ம வந்து நாலேஜ் நம்ம வந்து அப் அப்டேட் பண்ணிட்டு வரணும். அது எல்லாரும் பண்ணலை. எல்லா துறையிலையும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. அது இந்த துறையிலையும் இருக்குது. பட் இந்த துறை இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அசுர வளர்ச்சியில் இருக்குது. இன்றைக்கி நிறைய இடத்துல நம்ம அக்குபஞ்சர் கிளினிக்கை பார்க்க முடியும். மேபி டாக்டர் வந்து அதை இன்னும் சரிவர பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல. இன்னொரு விஷயம், ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து தப்பாக பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு இன்னொரு டாக்டர் தப்பாக மருந்து கொடுத்துட்டாருன்னா அது நெகட்டிவாக கூட வேலை செய்யும். ஆனால் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் தப்பாக பண்ணால் கூட அது நெகட்டிவாக வேலை செய்யும். அது இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
நெகட்டிவானா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, எதை சொல்கிறீங்க?
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பஞ்சபூதம், ஒரு எக்ஸாம்பிள் வந்து நாங்கள் வந்து இப்போ வாட்டர் ஒரு பஞ்சபூதம் இல்லையா?
ம்
இப்போ வந்து அந்த வாட்டரை வந்து டோனிஃபிகேஷன் பண்ண அதிகப்படுத்தணும் ஒரு இடத்துல. நீங்கள் அதிகப்படுத்துகிற புள்ளி புள்ளியில் போ போடாமல் அதை கம்மி பண்ணுற புள்ளியில் போட்டால் அதுக்காக அது கம்மி ஆகாது. நியூட்ரல் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் தான் அதில் வருமோ இல்லையா. ஒரு வித உங்களுக்கு ஒரு அக்குபஞ்சர் மூலமாக உங்களுக்கு ஒரு வியாதியை உருவாக்க முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து வேறு மருத்துவத்தில் எடுத்துக்கிடாம ஒரு இவ்வளோ நாள் மருந்து கொடுத்தது மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு கிட்னி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்களே இல்லையா?
ஆமாம், நோய் தொற்று பக்க விளைவுன்னு சொல்கிறேன்.
பக்க விளைவு. இது வந்து பக்க விளைவு கிடையாதுல்ல. அக்குபஞ்சரில் வந்து ஒரு பர்சன்ட் கூட பக்க விளைவு கிடையாது. நூறு ஒன்று விளைவு இருக்கும், பக்க விளைவு நூறு சதவீதம் கிடையாது. அதனால் அந்த விஷயத்தில் வந்து அக்குபஞ்சர் அடிக்கிறதுக்கு எந்த மருத்துவமே கிடையாது நான் சொல்லுவேன்.
சரி, இப்போ ஒரு மருத்துவராக நீங்கள் வந்து ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராக இந்த தமிழக அரசுக்கு ஏதாவது ஒரு வேண்டுகோள் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிற கருத்து என்னவாக இருக்கும்? இது ஒரு ஏன்னா இது வந்து இது இது ஒரு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு போய் கரெக்டாக கரெக்டாக போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து எதுவும் என்னவா இருக்கும்?
இதை நம்ம மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், அது எது எந்த அரசாக இருந்தாலும் மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் அவங்களும் வர்றாங்க. பட் எதுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க செய்யணும்னா என்ன செய்யலான்னா, இதுக்கு வந்து இன்னும் ஒரு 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 சிலபஸ் வந்து ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணி அந்த இப்போ சிலபஸ் படி நம்ம எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் கொண்டு வரணும். அவங்க ப்ராப்பராக எஜுகேஷன் கொடுக்கணும். இன்னும் இப்போ வந்து வெளியே தான் படிக்கிறாங்க அக்குபஞ்சர், நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டியூட்லாம் நடத்துகிறாங்க. அவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு கரெக்டாக நடத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் கொஞ்சம் இடத்துக்குலாம் போயிட்டுருக்கேன், படிச்சிருக்கிறேன். நான் நிறைய இன்ஸ்டியூட்லாம் இன்ஸ்டியூட்லாம் நான் போய் இப்போ படிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லலை. நீங்கள் உங்களை ஒரு ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்து மட்டும்தான் அதை படித்து நீங்கள் உங்களை டெவலப் பண்ண முடியுதோ ஒழிய, இன்ஸ்டியூஷன்ஸில் உள்ள ப்ரொஃபஸர்ஸ் வந்து அதை உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணி சொல்லி, காரணம் என்னென்னா இது வந்து ஒரு ப்ரிஸ்கிரைப்டு மேனரில் இந்த சப்ஜெக்ட் இல்லை. இது ஒரு கலை மாதிரி, உங்களுக்கு ரியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் படிக்க முடியும். நீங்கள் ஒரு இப்போ அலோபதியிலையோ மற்ற சித்தாலேயோ ஹோமியோபதியிலையோ ஒரு ஒரு மெடிசினுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல, இதுக்குன்னு ஒரு ஃபார்மேட் கிடையாது.
ஆமாம்.
இது நீங்கள் பல்ஸ் பார்க்கணும், அந்த பல்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சி அது எது கூடியிருக்கு எது குறைஞ்சிருக்குன்னு பார்த்து அதை அந்த அலைன்மெண்ட்டை நம்ம கரெக்ட் பண்ணணும். இதை ஒரு டாக்டர் வந்து இதை இப்படி இப்படின்லாம் சொல்லி கொடுக்க முடியல. அது நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கணும். பட் இருந்தாலும் அரசு என்ன செய்யலாம்னா, அது ப்ராப்பரான ஒரு இன்ஸ்டியூட் இருந்ததுன்னா அவங்க ஒரு ஒரு சிலபஸ் ஃபார்ம் பண்ணலாம்ல, பண்ணி அதிலேருந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸை வெளியேற்றுன்னு இதுலேருந்து மக்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து அரசு வந்து மருத்துவத்துறைக்கு நிறைய செலவு பண்ணுறாங்க, நிறைய செலவு பண்ணுறாங்க. அது மக்கள்கிட்ட கரெக்டாக போய் எல்லா இடத்துக்கும் போய் சேருதா சேரலையாங்கிறது தெரியல. பட் அரசு செலவு நிறையா பண்ணுறாங்க. எவ்வளோ இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ டாக்டர்ஸை போட்டிருக்காங்க. நானே ஒரு டைம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஒரு நைட்டு ஒன்றரை மணிக்கு ஒரு பேஷண்ட் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஐயோ, அப்போது எல்லா டாக்டரும் வந்திருக்காங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் ஒன்றரை மணிக்கு கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ டாக்டர் இருக்காங்களான்னு வேறு ஒரு அதெல்லாம் செய்ய தான் செய்கிறாங்க, அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. இதையும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் அவங்களுக்கு அந்த காஸ்ட்டெல்லாம் குறையும். இது காஸ்ட்டே இல்லையே, ஒன்றுமே இல்லையே, ஒரு செலவும் கிடையாது. இதை கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணி அரசு கொஞ்சம் முன் வந்து செஞ்சாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ அரசு ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ செலவு தேவை கிடையாது. மக்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வழிகட்டும்.
சரி டாக்டர், இப்போது இந்த கொரோனா நோய் தொற்று அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வைரஸ் பரவுற காலத்தில் இது அந்த மாதிரியான டைமில் வந்து பேண்டமிக் சுச்சுவேஷனில் இதுக்கு அக்குபங்க்சரில் குணப்படுத்த முடியுமா டாக்டர் அந்த மாதிரி தொற்று வியாதிகளை?
ம் அந்த டைமில் நான் கிளினிக் வந்து ரன் பண்ண முடியாமல் போச்சுது. என்ன காரணம்னா, அரசு வந்து பப்ளிக்கை வந்து வெளியே நடமாடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாங்க. பட் இருந்து வந்து நான் வந்து என்னுடைய பேஷண்ட்ஸ், எக்ஸிஸ்டிங் பேஷண்ட் நிறைய பேருக்கு வந்து நான் போயிட்டு நான் இந்த கொரோனாலேருந்து விடுதலையே எடுத்து கொடுத்துருக்குறேன். அதில் அதுக்கு கூட டெஸ்டிமோனி கொடுக்க முடியும். ஒரு பேஷண்ட் வந்து நைட்டு நைன் தேர்ட்டிக்கு எனக்கு எயிட் தேர்ட்டிக்கு ஃபோன் பண்ணுறாரு. வீட்டில் அவரை போட்டு அடைச்சி போட்டாங்க. வீட்டுக்குள்ளே கூட என்ன விடலை. அப்புறம் நான் இங்கேருந்து போகிறேன், என்னை விட விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் மாஸ்க் போடல, நீங்கள் க்ளவுஸ் போடல, உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் இருந்து சரி பரவாயில்லம்மா, வந்தால் பரவாயில்ல, என்னை உள்ளே விடுங்க, நான் அவரை எப்படியாவது பார்த்து காப்பாற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அப்படின்னா அவர் நைட்டு பன்னெண்டே கால், நான் ஒம்பதரை மணிக்கு அவருக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், நைட்டு பன்னெண்டே காலுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் வேலைக்கு வந்துட்டார்.
ஸோ அந்த மாதிரி நடந்து ஹோமியோவில் நல்ல மெடிசின் கொடுத்தாங்க. பட் சில விஷயங்கள் வந்து அரசு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டாங்க. அதுக்கான ரீசன்லாம் வந்து ஆஸ் அ காமன் மேனாக எனக்கு சொல்ல தெரியல. மற்றபடி மற்ற மருத்துவத்துலலாம் கூட இருந்திருக்கலாம். சித்தால இல்லாத ஒரு மருந்தே இல்லைன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சித்த மருத்துவம் வந்து இன்றைக்கி வந்து இயற்கையான சித்த மருத்துவம் அழிஞ்சிருச்சு. இன்றைக்கி சித்தா மெடிக்கல் காலேஜ்லேருந்து படிக்க படிச்சுட்டு வந்த மெடிக்கல் டாக்டர்ஸ் வந்து அவங்க கொடுக்குற மாத்திரைகள் மருந்துகளுடைய ஒரு இது என்னன்னு எனக்கு சரியாக புரியல. பட் ஒரிஜினலாக சித்த மருத்துவம் வந்து நீங்கள் ஒரு சித்தா டாக்டர்னால் நீங்கள் தான் அந்த மருந்தை உற்பத்தி பண்ணி நீங்களே தான் அதை செஞ்சு உங்கள் பேஷண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதான் ஃபுல் எஃபெக்டிவாக வேலை செய்யும். பட் இன்றைக்கி வெளியே சோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த மருந்துங்களை கொடுக்குறாங்க. அது ஒருவேளை அது அதோடைய வளர்ச்சி எனக்கு இன்னும் தெரில. சித்த மருத்துவத்தோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரில. பட் ஹோமியோ டாக்டர் நல்ல டாக்டராக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் க்யூர் பண்ண முடியும். ஹோமியோவில் இருக்குது நல்ல மருத்துவ டாக்டர். டாக்டர் கம்மி, பட் மருத்துவம் சூப்பர் மருத்துவம். பட் எங்கே தான் நீங்கள் சுற்றினாலும் ஒரு இயற்கையான முறையில் நீங்கள் ரொம்ப லோ காஸ்ட்டில் நீங்கள் மருத்துவம் பெறணும்னா அது அக்குபஞ்சரை தவிர எந்த மருத்துவத்துலேயும் நீங்கள் கிடைக்காது. அக்குபஞ்சர் டாக்டர் வந்து நரம்பில் ஊசி குத்துறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நரம்பு இருந்தால் கூட அதை விலக்கிட்டு அதை சதை பகுதியில் தான் நம்ம ஊசி குத்தணும். அதாவது அக்குபஞ்சரில் வந்து நீங்கள் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற சப்ஜெக்ட் ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு சுவையும் வந்து அதிக சுவையோடு இருக்கும் பொழுது அந்த உணவை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது அது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. சரி, இப்போ நீங்கள் ஹார்ட்டில் பிளாக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எதில் டெஸ்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னா பிளட்டை டெஸ்ட் பண்ணுறாங்க. பிளட்டில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக?
கண்டிப்பாக.
இதானே, இதை வச்சு தானே சொல்கிறாங்க அவங்க. சரி, இப்போ சரி பண்ண வேண்டியது பிளட்டையா ஹார்ட்டையா?